வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது T N A U விதை அமிர்தம். T N A U விதை அமிர்தம் என்பது ஒரு திரவப் பொருளாகும். நீர் உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்தும் ஒரு பாலிமர் திரவத்துடன் முளைப்புத்திறன் மற்றும் வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய மிக முக்கிய ரசாயன பொருட்களை சரிவிகிதத்தில் கலந்து அவை ஒத்திசைந்து விதையில் உள்ள செல்களில் புகுந்து அவற்றின் ஆற்றலை மேம்படுத்தும் விதமாக T N A U விதை அமிர்தம் என்னும் திரவம் உருவாக்கப்பட்டுள்ளது. விதைகளின் மேல் அவை சீராக பரவி உள்ளதா என்பதை அறிந்து கொள்ளும் வகையில் இத்திரவத்தில் ஒரு சிவப்பு நிற நிறமியும் சேர்க்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த விதை அமிர்தம் அனைத்து விதைகளிலும் முழுமையாக பரவுவதால் விதைகள் நல்ல முறையில் முளைத்து அதிக வீரியமுள்ள நாற்றுகளை வெளிப்படுத்துகிறது. இதன் பயன்களை காணலாம். T N A U விதை அமிர்தம் பூசப்பட்ட விதைகள் குறுகிய காலத்தில் அதிகமாக நீரை ஈர்த்து விதை முளைப்பிற்கான வேதியியல் மாற்றங்களை விரைவாக மேற்கொள்கின்றன. முப்பது சதவிகிதம் வரை அதிக பக்கவாட்டு வேர்களை உற்பத்தி செய்கின்றன. செடிகளின் தண்டுப்பகுதி திடமாகவும் இலைகள் கரும்பச்சை நிறத்துடனும் காணப்படுகின்றன. இவ்வாறாக நாற்றுக்களின் வீரியம் சிறந்த முறையில் மேம்படுவதால் வயல்வெளியில் நல்ல வளர்ச்சியை வெளிப்படுத்துகின்றன. அதிகமான வேர்கள் இருப்பதால் அதிக நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை மண்ணிலிருந்து கிரகித்து பயிர்கள் நல்ல வளர்ச்சியடைகின்றன. மேலும் வறட்சியையும் நோய் மற்றும் பூச்சி தாக்குதலையும் தாங்கி வளரக்கூடிய வகையில் வீரியத்துடன் காணப்படுகின்றன. உபயோகிக்கும் முறை: ஒரு கிலோ விதையினை பெரிய வாளியில், அதாவது பத்து லிட்டர் வாளியில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன்பின் வாளியில் உள்ள விதைகளை ஒரு தடிமனான குச்சியை கொண்டு ஒருவர் வேகமாக கிளறியபடியே இருக்க, மற்றொருவர் அனைத்து விதைகளிலும் T N A U விதை அமிர்த திரவம் படும் படி சீராக மெதுவாகவும் ஊற்ற வேண்டும். இரண்டு முதல் மூன்று நிமிடங்களுக்குள் விதைகள் அனைத்தும் சிவப்பு வண்ணத்திற்கு மாறியவுடன் விதைகளை ஒரு தார்ப்பாய் மீது கொட்டி உலர்த்திவிட வேண்டும். பத்து முதல் இருபது நிமிடங்களுக்குள் இவ்விதைகள் நன்கு காய்ந்துவிடும். இவ்வாறு முலாம் பூசப்பட்ட விதைகளை நாம் உடனேயும் விதைக்கலாம் அல்லது சில மாதங்கள் வரை சேமித்து வைத்து பின்னரும் விதைக்கலாம். T N A U விதை அமிர்தம் அனைத்து பயிர் வகை விதைகளுக்கும் ஏற்றவாறு தயாரிக்கப்பட்டுள்ளது. அதிக அளவில் விதைகளை முலாம் பூசுவதற்கு சிறிய மற்றும் பெரிய முலாம் பூசும் இயந்திரங்கள் வடிவமைக்கப்பட்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள விதை மையத்தில் வழங்கப்படுகின்றன. மேலும் T N A U விதை அமிர்தம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் அனைத்து மையங்களிலும் கிடைக்கின்றது. பயன்படுத்தக்கூடிய அளவீடுகள்: நெல் பயிருக்கு இருபத்தி ஐந்து மில்லி ஒரு கிலோ விதைக்கு, மக்காச்சோளத்திற்கு பதினோரு மில்லி ஒரு கிலோ விதைக்கு, சோளத்திற்கு பதினோரு மில்லி ஒரு கிலோ விதைக்கு, கம்புக்கு பதினோரு மில்லி ஒரு கிலோ விதைக்கு, கேழ்வரகிற்கு எழுபது மில்லி ஒரு கிலோ விதைக்கு, உளுந்து, பச்சை பயிறு, சோயாபீன்ஸ் மற்றும் மொச்சை போன்ற பயறு வகை பயிர்களுக்கு பத்து மில்லி ஒரு கிலோ விதைக்கு, நிலக்கடலைக்கு பதினோரு மில்லி ஒரு கிலோ விதைக்கு, ஆமணக்கு பத்து மில்லி ஒரு கிலோ விதைக்கு, எள் அறுபத்தி எட்டு மில்லி ஒரு கிலோ விதைக்கு, பருத்தி பதினோரு மில்லி ஒரு கிலோ விதைக்கு. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.